Dharmasthala கர்நாடகாவின் தெற்கு கன்னட மாவட்டத்தில் பெல்தங்கடி தாலுகாவில் நேத்ராவதி ஆற்றின் கரையில் தர்மசாலா கோவில் அமைந்துள்ளது. இது தங்கத்தில் செய்யப்பட்ட சிவலிங்கத்தை கொண்ட சிவபெருமானின் கோவிலாகும். இந்த கோவில் சமணர்கள் நிர்வாகத்தில் இயங்குகிறது. ஆனால் மாதவா வம்சாவழியை சார்ந்த இந்து குருக்கள் பூஜை செய்கின்றனர். இதுவே இக்கோவிலின் வழக்கத்துக்கு மாறான அம்சமாகும். நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நடைபெறும் லட்சதீபா என்னும் தீபத் திருவிழா தர்மஸ்தலாவின் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் திருவிழாவாகும். அச்சமயத்தில் நாளொன்றுக்கு சராசரியாக பல்லாயிரக்கணக்கான பேர்கள் இந்த கோவிலுக்கு புனித பயணம் மேற்கொள்கின்றனர். நவீன வசதிகளுடன் கூடிய விருந்தினர் இல்லங்கள் மற்றும் புனித பயணம் மேற்கொள்ளும் அனைவருக்கும் இலவச உணவு வழங்கும் எந்திரமயமாக்கப்பட்ட சமையல் அறைகளும் இங்கு உள்ளன. தர்மஸ்தலம் மத ஒற்றுமைக்கு ஏற்ற இடமாகவும் விளங்குகிறது. இங்கு புனித பயணம் செய்பவர்களின் ஜாதி, கொள்கைகள் மற்றும் நம்பிக்கை போன்றவை இங்கு தடையாக இருப்பதில்லை. உள்ளூர் தெய்வங்கள் மற்றும் மஞ்சுநாதா சிவன் தெய்வங்களுக்கு இணையாக சமண தீர்த்தங்கராகவும் இங்கு வழிபடப்படுகிறார். வைஷ்ணவிதே பிராமணர்கள் குருக்களாகவும் சமண மதத்தவரான ஹெக்கடே கோவிலின் பாதுகாவலராகவும் உள்ளனர். பிரச்சனைகள் அல்லது பிணக்குகளை தீர்த்து கொள்ள நீதி வேண்டி இங்கு சுற்றுப்புற மக்கள் வருகின்றனர். அவர்களின் சிக்கல்களுக்கு ஹெக்கடே தீர்ப்பு வழங்குகிறார். தர்ம தெய்வங்களின் உறைவிடமாக தர்மஸ்தலா நம்பப்படுவதால் கர்நாடக மக்களிடையே மிகுந்த நம்பிக்கை பெற்றுள்ள கோவிலாக உள்ளது. எண்ணூறு ஆண்டுகளுக்கும் மேலாக ஹெக்கடே குடும்பத்தினர் இக்கோவிலை பராமரித்து வருகின்றனர். கோவிலுக்கு எத்தீங்கும் வராமல் பாதுகாப்பது அவர்களின் தலையாய பணியாகும். இங்கு தினந்தோறும் சராசரியாக பத்தாயிரம் புனித பயணிகள் வருகை தருகின்றனர்.
இக்கோவிலுக்கு வரும் ஆயிரக்கணக்கான புனித பயணிகளின் ஜாதி, நம்பிக்கை, கலாச்சாரம் அல்லது நிலைமை ஆகியவை எதுவாக இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொருவரும் தர்மஸ்தலாவின் மதிப்புமிக்க விருந்தினர்களே ஆவர். மங்களூர் ரயில் நிலையம் தர்மஸ்தலாவுக்கு அருகில் உள்ள ரயில் சந்திப்பு ஆகும். இது சுமார் எழுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ரயில் நிலையம் இந்தியாவின் அனைத்து முக்கிய நகரங்களுடன் நன்றாக இணைக்கப்பட்டுள்ளது. மங்களூரிலிருந்து தர்மஸ்தலாவை அடைய பயணிகள் பேருந்து மூலம் அல்லது வாடகை வண்டிகள் மூலம் செல்லலாம். இந்த புனிதமான கோவிலின் நிகழ்வுகளில் அன்னதானமே சிறப்பு மிக்க ஒன்றாகும். தினந்தோறும் வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இங்கு இலவச உணவு வழங்கப்படுகிறது. கோவிலில் அதிநவீன கருவிகளை கொண்டு நாள் முழுவதும் தரமான உணவு தயாரிக்கப்படுகிறது. இந்த கோவில் அன்னதானத்தில் ஏழை பணக்காரர் என்ற பாகுபாட்டை பார்ப்பதில்லை. உணவு உண்ணும் இடம் அன்னபூர்ணா என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தர்மஸ்தலத்தில் நடைபெறும் சர்வ தர்ம சம்மேளனத்தில் அனைத்து சமய கூட்டம் பல்வேறு நம்பிக்கைகள் மற்றும் கொள்கைகள் கொண்ட ஆன்மீக தலைவர்களும் கலை மற்றும் இலக்கிய ஆதரவாளர்களும் கலந்து கொள்கின்றனர். வருகை தரும் எல்லா பக்தர்களுக்கும் உணவும் தங்கும் வசதியும் வழங்கும் ஒரு சில யாத்திரை தலங்களில் தர்மஸ்தலமும் ஒன்றாகும். ஒரு முறை தர்மஸ்தலாவுக்கு வாருங்கள், அங்கு உணவு உண்டு பாருங்கள்.